பகவத்கீதை கதைகள் வரிசையில் கர்மாவின் விளைவுகளை எப்படி எதிர்கொள்வது என்பதை பற்றி இப்பதிவில் விரிவாக அறிந்து கொள்வோம். முன்னொரு காலத்தில் நியாயத்திற்கும் நன்மைக்கும் ஓர் எதிரொலியாகத் திகழ்ந்த ஒரு பேரரசு இருந்தது. அந்த ராஜ்யத்தில் வீரபாண்டியன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். மக்களின் நலனே தனது பெரும் பொறுப்பெனக் கருதிய வீரபாண்டியன் தன் உள்ளாட்சி முறையில் ஒவ்வொரு துளியிலும் நீதியின் ஒளியை பரப்பினார். மக்களின் துயரங்களைத் தன் துயரமாகக் கருதி அவர்களின் வாழ்வில் ஒளி வீச இறை நம்பிக்கையுடன் தர்மத்தின் பாதையை பின்பற்றி வாழ்ந்து வந்தான். அவனது நாடு திடீரென பல சிக்கல்களுக்கு ஆளானது. தன் நாட்டின் வளர்ச்சி குன்றவே இதற்கான காரணத்தை ஆராய்ந்தறிய முற்பட்டான் அரசன். இதற்காக இயங்கலில் இறங்கிய மன்னன் தம் மக்களின் வாழ்க்கைச் சுமையை கண்டறியலானான். பருவநிலையினால் மண் களையதாயிற்று. வறட்சியால் பயிர்கள் வாடிப் போயிருந்தன. இதனால் மக்களின் வாழ்வாதாரம் பெரும் பாதிப்புடன் செயலிழந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. ஆரோக்கியம் குன்றிய சூழல் மக்களை ஆக்கிரமித்ததால் அவர்கள் பல்வேறு நோய்களால் தாக்கப்பட்டிருந்தனர். தம் மக்களின் உண்மை நிலையை நேரில் கண்டு உணர்ந்த அரசர் அவர்கள் துயரை ஓரளவு தீர்க்க தற்காலிக உதவிகளை வழங்கத் தொடங்கினார். இருப்பினும் காலம் கழிந்தும் சூழ்நிலை சீராகாததால் அவர் செய்ய வேண்டியதை உறுதியாகக் கண்டறிய முடியாமல் எண்ணங்களின் குழப்பத்தில் கவலையுற்றார். தற்காலிக உதவிகள் பசியை தற்காலிகமாகவே போக்கும், ஆனால் உயிரிழக்கும் நிலைமையை மாற்றாது என்பதை உணர்ந்த மன்னன் சூழ்நிலையின் அடிவேரை அறிந்து மாற்ற ஒரு நிலைத்த தீர்வை நோக்கி மனதை திருப்பினார். வீரபாண்டியன் விரக்தியால் ஆதங்கத்துடன், ஏ கண்ணா, நான் என் கர்மத்தை நல்லபடியாக செய்தேன். என் மக்கள் நன்மை பெற வேண்டுமென்று செயலில் ஈடுபட்டேன். ஆனால் என் நாட்டு மக்கள் இப்படி வாழ்வாதாரம் இன்றி தவிக்கிறார்களே, இது எந்த நீதி என்று இறைவனிடம் வினவிக் கொண்டிருந்தான். அச்சமயம் கோவிலின் பிற்புறத்திலிருந்து ஓர் வயதானவர் நிதானமான நடையுடன் வந்தார். முகத்தில் தெளிந்த புன்னகை மட்டும் பரவசத்தைப் போல பிரகாசித்தது. அவர் யார் தெரியுமா? கேசவராக வந்த கண்ணன்தான். அரசரே, தாங்கள் இறைவனிடம் உரையாடுவதைக் கேட்டேன். தாங்கள் கோபப்படும் அளவிற்கு இறைவன் அப்படி என்னதான் செய்தான்? முனிவரே, என் மக்களின் தற்போதைய நிலையினை எதிர்கொள்ள அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிவதற்காக நான் இறைவனின் திருவடிகளில் முழுமையாக சரணடைந்துள்ளேன். செய்வதறியாது இறைவனிடம் உரிமையோடு சற்று ஆதங்கப்பட்டு விட்டேன் என்று பதிலளித்தார். அரசரே, இறைவனிடம் சரணடைந்த பின் கவலை ஏன்? தீர்வின்றி செயல் இல்லையே. இருப்பினும் அறியாமையினால் ஏற்படுகின்ற இது போன்ற தடுமாற்றம் அகல வேண்டிய ஒன்றுதான். இருக்கட்டும், நான் ஒரு சிறிய நிகழ்வை பகிர விரும்புகிறேன். அதைக் கேட்க தாங்கள் சற்றும் தயங்க மாட்டீர்கள் என நம்புகிறேன். நிச்சயமாக முனிவரே, தயங்காமல் தொடருங்கள் என்றான் ஆழமான மரியாதையோடு.
ஒரு நாள் ஒரு சிறிய குருவி எதிர்பாராத விதமாக அச்சத்தில் ஒரு நாயின் மீது தாக்குதலினை நடத்தியது. வழித்தாலும் அந்த நாய் அதற்கு எதுவும் செய்யவில்லை, குருவியைக் கடிக்கவும் இல்லை. ஆனால் ஆண்டுகள் பல கடந்த பிறகு அந்த குருவி ஒரு மரத்தில் தன் கூட்டில் முட்டைகளை இட்டது. அந்த மரத்திற்கு அருகிலிருந்த ஒரு பாம்பு அந்த முட்டைகளை விழுங்கியது. அரசரே, இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் ஒரு தொடர்பு உள்ளது. அது என்ன என்று தங்களால் சிந்திக்க முடிகிறதா? தொடர்பில்லாத இந்த இருவினைகளுக்குள் ஒரு ஆழமான ஒற்றுமை உள்ளது. அதுவே karma. அந்த குருவி தனது முன் ஜென்மத்தில் செய்த ஒரு தவறுக்கான தண்டனையை இப்போது அனுபவிக்கிறது. வாழ்வில் எந்த ஒரு செயலும் காரணமின்றி நிகழ்வதில்லை. ஒவ்வொரு செயலுக்கும் அதன் பின்விளைவு உறுதியாக இருக்கிறது. karma உடனடியாக பதிலளிக்காது, ஆனால் அது ஒருபோதும் தன் கணக்கை மறக்காது. நேரம் வந்ததும் அது உறுதியான நீதியாய் எடுத்துச் செல்லும். நாம் இப்போது எதிர்கொள்ளும் சில துயரங்கள் கடந்த காலங்களில் நாமே விதைத்த விதைகளின் பயன்களாக இருக்கலாம். அதேபோல் இன்று நாம் செய்கிற நற்கர்மங்கள் உடனடி பலனளிக்காவிட்டாலும் எதிர்காலத்தில் புனிதமாக விளையும். என் வார்த்தைகளை நினைவில் கொள். நீ செய்த நல்லவை இன்னும் பலன் தரவில்லை என்றால் அது உன் பழைய பாவங்களைச் சுரண்டிக் கொண்டு அழைக்கிறது என்று அர்த்தம். பின் நன்மையின் கனியும் தானாகவே வரும். முனிவரே, இது போன்ற குழப்பம் நிறைந்த தருணங்களில் நான் தவிர்க்க வேண்டிய செயல்கள் எவை என அறிந்து கொள்ள விரும்புகிறேன். என் சத்திய நோக்கங்களை நிறைவேற்றும் பாதையில் தடைகள் இல்லாமல் செல்ல தங்கள் ஆழ்ந்த வார்த்தைகள் எனக்கொரு வழிகாட்டும் ஒளியாக வேண்டுமல்லவா? மன்னா, தங்கள் மனம் சமநிலை பெற்ற நெறியில் பயணிக்கத் தொடங்கியதைக் காணும் இந்நேரம் எனக்கு இனிய ஒரு நிமிடம். தொடர்ந்து என் சொற்களை கவனமாக கேளுங்கள். முதலில் நாம் தவிர்க்க வேண்டியது செயலின் பலனில் ஆசை கொள்வதே. ஏனெனில் நாம் செய்கின்ற செயல்களின் பயனை நாமே கட்டுப்படுத்த முடியாது. அது நமது ஒழுக்கத்தையும் மனநிலையையும் பாதிக்கும். இரண்டாவதாக நாம் தவிர்க்க வேண்டியது அகந்தை கர்மம். எவ்வாறெனில், நான் தான் இதை செய்தேன், நான் தான் உண்மையானவன் என்று நினைத்தால் அது பாஷிக கர்மாவாக மாறும். பாஷிக கர்மம் என்றால் நமது பேச்சின் மூலம் நிகழும் கர்மம் என்று பொருள். அடுத்ததாக நாம் சுயநலத்தோடு செய்கின்ற கர்மத்தை தவிர்த்தல் அவசியம். ஏனெனில் மற்றவர்களுக்கு சேதம் ஏற்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்படும் செயல்கள் எதிர்மறை கர்மங்களை உருவாக்கும். அரசரே, இத்தருணத்தில் எதிர்மறை சூழலை தாங்கள் சமாளிக்கக்கூடிய ஞானமும் கொள்ளல் அவசியம். எவ்வாறெனில், நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் அதன் பலனை நாடி அல்லாது மனதின் பற்றி நின்றும் விடுபட்டு கடமை உணர்வோடு மேற்கொள்ளப்பட வேண்டும். இதுவே நிஷ்காம கர்மத்தின் மெய்ப்பொருள். செயலில் ஈடுபாடு, ஆனால் பலனில் பற்றில்லாமல்.
நாம் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களையும் பகவானுக்கு அர்ப்பணமாக எண்ணி ஆழ்ந்த பக்தியுடன் ஆற்றினால் அந்த கர்மம் பாவமாக மாறாது. ஏனெனில் அந்தச் செயல் இப்போது நம்முடையதல்ல, அது இப்போது தெய்வீகப் பணியாகும். நம் மனநிலை எப்போதும் சமத்துவமாக இருக்க வேண்டும். வெற்றியையும் தோல்வியையும் சமத்துவ புத்தியுடன் எதிர்கொள்வதே மனநிலையின் உயர்ந்த நிலை. காரணம், உண்மையான யோகம் வெற்றியில் இல்லை, மனதின் நிலைத்த அமைதியில்தான் உள்ளது. என்ன ஒரு அற்புதம் முனிவரே! தங்கள் வருகை தகுந்த தருணத்தில் நிகழ்ந்த ஒரு தெய்வீக நிகழ்வாகவே எனக்குத் தோன்றுகிறது. இந்நிகழ்வும் தாங்கள் அளித்த பார்வையும் எனக்கு நேரடியாக கிருஷ்ணரே தங்களுடைய ரூபத்தில் ஞானம் அருளியது போல் உணர்வளிக்கிறது என்றவுடன் அந்த முனிவர் தம் சுயரூபத்தை அருளினார். மன்னா, உனக்கான பாதை இப்போது தெளிவாயிற்று. என் தரிசனம் உனக்குள் இருக்கும் அறிவை உறுதி செய்யும். நீ செய்ய வேண்டிய செயல்கள் இப்போது ஒவ்வொன்றும் தர்மத்தின் ஒளியில் நடக்கும். உனக்குள் இருக்கும் ஞானம் ஒரு கவசம் போல் உன்னைக் காக்கும். மனம் விலகாமல் நல்வழியில் நட. இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணர் அவன் கண்களுக்கு வெளியில் மறைந்தாலும் மன்னனின் உள்ளத்தில் என்றும் பிரகாசிக்கத் துவங்கினார். வீரபாண்டியன் புரிந்து கொண்டான், அவன் செய்யும் நல்ல செயல்கள் நிச்சயமாக ஒரு நாள் பயனை கொடுக்கும் என்று. ஆனால் அவன் மனதில் இருக்கும் பாதிப்பற்ற நிலைதான் உண்மையான வெற்றி. அந்த நாளிலிருந்து அவன் செயலுக்கு மட்டுமே பற்று வைத்து பலனுக்கு பற்றுவிடாமல் செயலாற்றத் தொடங்கினார். காலப்போக்கில் நாடு மீள ஆரம்பித்தது. மக்கள் மகிழ்ந்தனர். karma என்பது மாயாஜாலம் அல்ல, அது நியாயத்தின் நுணுக்கமான வலை. செயல்கள் விதை போலவும் அதன் பயன்கள் பருவமழை போலவும் வருகிறது. நம் வேலை விதைப்பது மட்டும், விதையின் வளர்ச்சி கடவுளின் கருணை. ஜெயம்.